Hi friends, welcome to Joshima Samayal. Broccoli fried rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரோக்கோலியை வச்சு இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவல் இருந்தது. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்து அனுப்பலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி கொச்சதுக்கப்புறம் ஒரு கப் Basmati rice சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வடி தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கோங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தால் போதும், ரொம்ப அதிகமாக வேகக்கூடாது. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு தண்ணி கொச்சதுக்கப்புறம் ப்ரோக்கோலியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கடாயில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப அதிகமாக வே வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி சுட தண்ணியில் போட்டு வச்ச ப்ரோக்கோலியை தண்ணி நல்லா வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கோஸ், பீன்ஸ், கேரட்டு நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு, இது ரொம்ப அதிகமாக வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தால் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே ரைஸில் உப்பு சேர்த்து தான் வடித்து வச்சுருக்கேன். காய்க்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி ப்ரோக்கோலி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இது கூட ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். சாஸ் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். சாஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏற்கனவே வடித்து வ வடித்து ஆற வச்சு வச்ச பாஸ்மதி ரைஸை இதோட சேர்த்து ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நான் பெப்பர் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பெப்பர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் பெப்பர் சேர்த்துக்கோங்க கட்டாயம். இது ரைஸ் உடஞ்சிடாமல் பொறுமையாக கிளறி விட்டுக்கோங்க. இது வரைக்கும் Joshima சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ரெடி ஆகிடுச்சு ஃப்ரைட் ரைஸு. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸில் இதை மாதிரி செய்து கொடுத்து அனுப்புங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye. Thank you friends.